எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் 3 Mahindra 475 tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. 95,000 முதல் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீடைல்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், டிராக்டரோட ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க இதோட விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். டிராக்டரோட வீடியோ பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 475 DI பூமி அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் 2005 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. 42 HP category வருங்க. Normal steering, single clutch, normal பிரேக்குங்க. Extra fitting, top, hook button, bumper அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனில் நல்ல தெளிவான வண்டிங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட அபார்ட் பேஜ்லையும் சேனலோட அபார்ட் பேஜ்லையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,28,000 சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி கண்டிஷனையும் புக்கு கண்டிஷனையும் தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் உங்களுக்கு எந்த மாதிரி டிராக்டர் வேணும்னு நம்மளோட வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த டிராக்டர் நம்ம தேடி கண்டுபிடிச்சி உங்கள் லோ பட்ஜெட்டில் நீங்கள் வாங்கிக்கலாங்க. வாங்க நெக்ஸ்ட் டிராக்டரோட ரீல்ஸ் பற்றி என்னென்னு பார்க்க போவோம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Mahindra 575 DIங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2006 மாடலுங்க. ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 HP கேட்டகிரிங்க. Normal steering, single clutch, normal பிரேக்குங்க. Tyre பார்க்கணுன்னா உங்களுக்கு பேக் டயர் 13 சைஸ் சரிங்க. ஒரிஜினல் டயருங்க ஒரு 25% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 40% இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்ட், கிர்பாஸ் நல்லா தெளிவாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனுங்க. இன்ஜின் உங்களுக்கு நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி முடிஞ்சிட்டுங்க, இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. இதில் போட்டிருக்க 3 வண்டிக்குமே எம்சி, இன்சூரன்ஸு எல்லாமே உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. புக்கு மட்டும்தாங்க அவைலபிளாக இருக்குது. மேலும் நம்ம சேனலில் உங்களோட விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணிருப்போம் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணலாங்க. இந்த Mahindra 575 DI இருக்கக்கூடிய இடமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,30,000 சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குங்க, கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிராக்டர் ரீல்ஸ் பற்றி என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Mahindra 475 DI பூமபுத்துறாங்க. டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் வந்து உங்களுக்கு 2000 மாடலுங்க. வண்டி உங்களுக்கு மகேந்திரா சர்பாஞ்ச் மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஹெச்பி உங்களுக்கு 40 ஹெச்பி கேட்டகரி வரீங்க. நார்மல் ஸ்டேரிங்கு, சிங்கிள் கிளச்சு, normal பிரேக்குங்க. Extra fitting, top, hook பாட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரு 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. எனக்கு லோ பட்ஜெட்டில் ஒரு டிராக்டர் வேணும் அப்படின்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு செட்டாக வருங்க. உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 95,000 சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. இந்த 2000, 2005, 2006 இந்த மூணு டிராக்டரில் எந்த டிராக்டர் வேணுங்கிறது கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னும் டிராக்டர் சேல்ஸ் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.